அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கின்ற அற்புதமான ஒரு சிவன் கோவில் என்னவென்றால், திருக்கோளிலி என்ற ஊரில் எழுந்தருளியுள்ள சிவன் கோவிலை பற்றி தெரிந்து கொள்வோம். திருவாரூரில் இருந்து தென்கிழக்கே எட்டுக்குடி செல்லும் சாலையில் சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்குழலி என்ற திருக்கோளிலி என்ற ஊர் உள்ளது. இந்த எழு இந்த கோவிலில் எழுந்தருளியுள்ள சிவனுடைய திருநாமம் கோளிலிநாதர், தாயார் வண்டமர் பூங்குழலி. வண்டமர் பூங்குழலி சமேதன கோளிலிநாதர் திருக்கோவிலை பற்றி தெரிந்து கொள்வோம். இது ஒரு அற்புதமான திருக்கோயில், மிகவும் பழமையானது. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் போன்றவர்களால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக விளங்குகிறது. காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள அற்புதமான சிவன் தலங்களுள் இதுவும் ஒன்றாக விளங்குகிறது. இந்த திருக்கோளிலி என்ற ஊரானது தற்சமயம் திருக்குவளை என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமானின் திருமுடியை நான் பார்த்து விட்டதாக பிரம்மன் பொய் சொன்னதாக வரலாறு உள்ளது. இதனை அறிந்து கொண்ட சிவன் பிரம்மனை நோக்கி படைக்கும் தொழிலை பிடுங்கிக் கொண்டு சாபமிட்டதாக வரலாறு கூறுகிறது. பிரம்மன் சிவனின் திருமுடியை கண்டு கொண்டதாக பொய் சொன்னதை தெரிந்து கொண்ட சிவபெருமான் பிரம்மனின் படைக்கும் தொழிலை பிடுங்கிக் கொண்டு அவரை சாபமிட்டதாக வரலாறு கூறுகிறது. பிரம்மனும் அந்த சாபம் நீங்குவதற்காக இந்த திருக்கோளிலி என்ற ஊரில் உள்ள வண்டமர் பூங்குழலி சமேதன கோழி கோழி கோளிலிநாதர் கோவிலில் தன் பெயரில், அதாவது பிரம்ம தீர்த்தம் என்ற ஒரு தீர்த்தத்தை நிறுவி அந்த தீர்த்தத்திலிருந்து வரக்கூடிய தண்ணீரை கொண்டு இங்கு உள்ள சிவனை அபிஷேகம் செய்து தினமும் அந்த சிவனை பூஜை செய்து சாப விமோச்சனம் அடைந்ததாக வரலாறு கூறுகிறது. பிரம்மன் சிவனுடைய சாபத்திற்கு ஆளானதால் படைக்கும் தொழிலை பிரம்மனால் சரியாக செய்ய முடியவில்லை. எனவே பிரம்மனின் ஆளுமைக்கு உட்பட்ட நவகிரகங்களும் தங்களுடைய பணியை செய்ய முடியாமல் தவித்தனர். அதன் அடிப்படையில் அத்தனை அத்தனை நவகிரகங்களும் இந்த திருக்கோளிலி என்ற ஊரில் உள்ள வண்டமர் பூங்குழலி கோளிலிநாதரை வழிபாடு செய்து தங்கள் தங்கள் மீது உள்ள தோஷத்தினை, பாவத்தினை, கிரக தோஷத்தினை கழித்ததாக வரலாறு கூறுகிறது. இங்கு உள்ள சிவன் நவகிரகங்களின் சாபத்தை நீக்கி நவகிரகங்களும் தன்னுடைய பணியை செய்வதற்கு உறுதுணையாக இருந்ததாக வரலாறு கூறுகிறது. நவகிரகங்களின் தோஷம் நீங்கிய ஸ்தலமாகையால் இந்த ஸ்தலம் எல்லா விதமான கிரக கோளாறுகளுக்கும் அனைத்து நவகிரகங்களில் அனைத்து கிரகங்களின் பிரச்சனைகளுக்கும் பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமாக கோயிலாக விளங்குகிறது. ஆகவே யார் யார் ஜாதகத்தில் நவகிரக தோஷம் உள்ளதோ, அது எந்த கிரகத்தால் தோஷம் ஏற்பட்டாலும் பரவாயில்லை, அவர்களெல்லாம் சென்று இந்த ஸ்தலத்தை வழிபாடு செய்தால் நவகிரக தோஷங்களிலிருந்து விடுபடலாம் என்பது தொன்மையான வரலாறு. எனவே அனைவரும் ஒருமுறை திருவாரூரிலிருந்து தென்கிழக்கே எட்டுக்குடி செல்லும் சாலையில் சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருக்கோளிலி என்ற ஊரில் எழுந்தருளியுள்ள வண்டமர் பூங்குழலி சமேதன கோழிநாதரை கோளிலிநாதரை வழிபாடு செய்து நவகிரக தோஷம் நீங்கி இன்புற்று வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.